நீங்களும் என்ன ப்ளீஸ். நீங்களும் என்ன ஓட்டாதீங்க ப்ளீஸ். மைடியா பிளாக்ல இனிமே உன்னை யாருமே பேச மாட்டாங்க. ஓகேவா? சரி ஆன்ட்டி பாய். இது வரைக்கும் எங்களை என்ஜாயா பார்த்துக்கினதுக்கு ரொம்ப ரொம்ப so sweet, thank you. Okay aunty, இன்னிலேருந்து நீ பிளாக். பாய் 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 பாய்.
ம்.
ம்.
ம். ம்.
வசந்த் வசந்த் அண்ணாவா என்னன்ட்டு பாரு.
ம். ம்.
சுபி யூடியூப் நீங்க உங்க கேர்ளா ஓல்டு கேர்ளா?
ம்.
அதான் ஓட்டாதீங்கன்னு சொன்னீங்க. நீ வேணா பாரு, நீங்க வேணா பாருங்க. அந்த பொண்ணு இன்னமும் திமிரு அடங்கலைன்னா இன்னொரு ஐடியில இருந்து அது கண்டிப்பா வரும், கண்டிப்பா வரும், கண்டிப்பா வரும், கண்டிப்பா வரும் பாருங்க. ஏன்னா அதுக்கு இதான் வேலை போல இருக்குது, அது விடுறதாவே இல்லை. கண்டிப்பா அது இன்னொரு ஐடியில வரும். அது எத்தனை ஐடியில வருதோ அத்தனை ஐடியில நான் லாக் பண்ணிட்டு போயிட்டே இருப்பேன்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அக்கா அவளை ஏன் பிளாக் பண்ண? ரொம்ப பேசுறா, எனக்கு டென்ஷன் ஆகுது. நான் எதனா அசிங்கமா திட்டிடுவேன், அதனாலதான் பிளாக் பண்ணிட்டேன். அதனால நீ கவலைப்படாத சிவா, கண்டிப்பா அது இன்னொரு வாட்டி வரும். நீ என்ன பாரு, வேற ஐடியில இருந்து அது கண்டிப்பா வரும். அண்ணா
ம்.
வரும். அரு எங்க வரு வசந்த் அண்ணா வரும்.
ம். ம்.
அண்ணா வேற மாதிரி. அவ ஒரு சூப்பர் அக்கா அக்கா. ஓ புரியுதுப்பா, பாப்போம், கண்டிப்பா வருவா. வந்தா போவாங்க. ஏன்னா நாங்க எத்தனை மணிக்கு லைவ் வருவோம்னு எல்லாரும் இவரு சொன்னாரு ஒன்பது மணிக்கு லைவ் வருவோன்ட்டு. அதனால அதை நேற்று தெரிஞ்சிருந்தா கா நாங்க ஒன்றும் லைவ் ஆன் பண்ண ஃபர்ஸ்ட் லைவே அவதான். அதனால கண்டிப்பா வருவாள், அப்போ வச்சு ஓட்டிக்க வேண்டியதான். நான் ஓரளவுக்கு தான் தாங்குவேன், அதுக்கப்புறம் தான் நான் என்னை தவிர்த்தே நான் திட்டிடுவேன் ஏதாவது அசிங்கமா. அதனாலதான் நான் பிளாக் பண்ணிட்டேன் அவளை. நான் சாப்பிட்டேன், நீங்க எல்லாரும் சாப்பிட்டீங்களா? பார்த்தேன் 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 குட் படம் போனது போட்டிருந்த. நீ படத்துக்கு போனது ஸ்டேட்டஸ் போட்டிருந்தியா?
ம்.
அதை பார்த்தாராம். ஓகே ஓகேண்ணா. நான் சாப்பிட்டேன். நீங்க நாங்கள் இன்னும் சாப்பிடலண்ணா, இனிமேல் தான் சாப்பிடணும். தோசை தேங்காய் சட்னி இனிமேல் தான் போய் சுடணும்ண்ணா.
ம். ம்.
ஒய்ஃப் நல்லா இருக்காங்களாண்ணா? கேட்டேன்னு சொல்லுங்க. ஒரு வாட்டிக்கு வாங்க வீட்டுக்கு.
என்னது இதெல்லாம்? கொசு இதுவா?
ம்.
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 சரி ஓகே, லைவ் கட் பண்ணிக்கலாமா?
ம்.
டைம் ஆயிடுச்சு.
ம்.
போய் தோசை சுடணும்.
ம்.
ஓகே பாய், நாங்கள் லைவை கட் பண்ணிக்கிறோம். ஜெயண்ணா பாய்ண்ணா, bye bye, good night. Siva bye, Vinod அண்ணா பாய். சிஸ்டர் அவங்க இந்த இங்கே தான் டைம் பாஸ், நீங்கள் பிளாக் பண்ணிட்டீங்க. அவங்க இருந்தால் தான் டைம் பாஸ், நீங்கள் பிளாக் பண்ணிட்டீங்க.
அதான் நான் சொல்றேன்.
அதுதான் எங்கள் வீட்டுக்காரர்
எல்லாருக்கும் எல்லாருக்குமே அந்த டைம்ல தான் போகுது.
வீட்டுக்காரர் டைம் பாஸாக இருக்கும் விட்ரி அப்படின்னு. அதனால தான் நேற்றுலேருந்து விட்டு வச்சிருந்தேன். சரி ரொம்ப போகிறாங்களா, அதனால கண்டிப்பாக அவங்க வருவாங்க. நீங்கள் ஏன் ஃபீல் பண்ணுறீங்க? எனக்கு தெரிஞ்சு நீங்கள் மூணு பேருமே லவ் பண்ணுறீங்க போல. சரி சரி, கண்டிப்பா என்ன சொல்றது, இந்த கார்த்தி வேணும்னா வரும், பாப்போம். பாய் அக்கா, bye Siva, bye. Okay bye bye Vinod அண்ணா பாய். அப்புறம் யாரு? அவ்வளோதானே, இவங்க தான் இருக்காங்க லைவ்ல. ஓகே ஓகே, லைவ்ல இருக்கிறவங்களுக்குலாம் பாய். வர மாட்டேங்குது. ராஜு அண்ணா லைவ்ல இல்லையா? இல்லைன்னு நினைக்கிறேன். ஓகே பாய்ண்ணா, பாய். ஓகேவா? போய் கடைக்கு போயிட்டு வரணும். நீ தான் போய் இது வாங்கிட்டு வந்துட்டா நான் தாளிச்சு விட்டுருவேன்.
ம்.
சூர்யாம்மா பாய் சொல்லுமா. வா பாய் சொல்லு, பாய் சொல்லுமா.
பாய்.
இங்க வா, வா அம்மாட்ட வா சூர்யா.
அப்பனா போ, நான் பேச மாட்டேன் பாப்பா. பாய் சொல்லு, பாய்.
சரி வாங்க, வா வா. பாய் சொல்லு. பாய் அக்கா, பாய் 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 சொல்லு.
பாய்மா.